Sindhu Bhairavi new promo. Sindhu வந்து வீட்டுக்கு வராங்க. சிந்து என்னம்மா உன்னுடைய காயம் எப்படி ஆயிருக்கு கையில் அப்படின்றாங்க. அப்போ சிவா நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. என்ன சிவா, ஹாஸ்பிட்டலில் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சா? உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, எனக்கு ஆக வேண்டிய அடிதான் அது, சிந்து வந்து காப்பாற்றிட்டான்றாங்க. சிவா, சிந்து மேலே உயிரே வச்சிருக்கா பார்த்தியா, உனக்கு ஒன்றுனதுமே அவள் எந்த அளவுக்கு பதறி போயிருக்கான்ட்டு. அதனால் தயவு செஞ்சு நீ சிந்துவை எந்த காரணத்துக்காகவும் விட்டுறாதப்பான்றாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு பொண்ணெல்லாம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுன்றாங்க. உன் மேலே எவ்வளோ பாசமும் அன்பும் வச்சிருக்க பார்த்தியான்றாங்க. சிந்து உனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிருந்தா என்ன பண்ணுறது சொல்லுன்றாங்க. இங்கே பாருங்க அத்தை, எனக்கு எதனா ஒன்றுனாலே நான் தாங்கிப்பேன், டாக்டருக்கு ஏதாச்சும் ஒன்றுனா மட்டும்தான் என்னால் தாங்க முடியாதுன்றாங்க. இந்த உசுர் இருக்கிறதே அவருக்காக தான் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அப்போ சிவா இருந்துட்டு என்னை இந்த அளவுக்கு இவ காதலிக்கிறாளா, என்னை ஏன் இவளுக்கு இந்த அளவுக்கு பிடிக்குது அப்படின்ற மாதிரி சிவாவே அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னை இந்த அளவுக்கு நேசிக்கிறா, காதலிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சிவா அது எல்லாமே நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இவ பண்ணாத ஒரு விஷயம்தான் எனக்கு அந்த அளவுக்கு கோவம் வருதுன்றாங்க. ஆனால் இவ எனக்கு அவ்வளோ காதலிக்கிறா அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு சிவா வந்து சிந்துவை பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் என்ன திடீர்னு அவளை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சிவா திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.